பாஜக கூட்டணியை விட்டு சென்றுவிட்ட பிறகு நாங்கள் யாருடன் கூட்டணி வைத்தால் தினகரனுக்கு என்ன என மதுரையில் ஆர் பி உதயகுமார் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்துள்ளார். மதுரை எஸ் எஸ் காலனி பகுதியில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்ற பஜனை நிகழ்வில் அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் பங்கேற்றார். தொடர்ந்து முன்னாள் அமைச்சர் உதயகுமார் செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில், நாற்பத்தொரு பேர் உயிரிழந்த சூழலில் கூட்டணி நோக்கத்தோடு எடப்பாடி பழனிசாமி பேசுவதாக டிடிவி தினகரன் குற்றச்சாட்டு குறித்த கேள்விக்கு, விஜயை கூட்டணிக்கு அழைப்பதாக யார் சொன்னார்கள்? ஜனநாயக நாட்டில் கருத்து சொல்ல எல்லோருக்கும் உரிமை உள்ளது. கருத்து கந்தசாமி போல டிடிவி தினகரன் தனது இருப்பை காட்டிக்கொள்ள எடப்பாடி பழனிசாமி குறித்து கருத்து கூறியுள்ளார். எங்கள் இயக்கம் சேவை செய்யவே உள்ளது. ஆனால் இன்று சேவையை மறந்துவிட்டு கட்சி நிலையை கவனத்தில் கொள்ளாமல் எடப்பாடி அண்ணனை திட்டுவதை வேலையாக தினகரன் வைத்துள்ளார். ஜெயலலிதா சாவுக்கு காரணமான திமுகவிற்கு ஆதரவாக டிடிவி தினகரன் பேசுகிறார். திமுக ஆதரவாக பேசினாலே எங்களை பற்றி பேச அவருக்கு தகுதி போய்விட்டது. பாஜக கூட்டணியை விட்டு சென்றுவிட்ட பிறகு நாங்கள் யாருடன் கூட்டணி சேர்ந்தால் தினகரனுக்கு என்ன? கூட்டணியை விட்டு வெளியே போய்விட்டீர்கள். இனிமேல் உங்களுக்கு எங்கள் கூட்டணி மீது என்ன அக்கறை? செந்தில் பாலாஜி, பழனியப்பன், தங்க தமிழ்ச்செல்வன் என அமமுகவை விட்டு சென்றவர்கள் அதிகம். இன்னும் அமமுகவை விட்டு வெளியே செல்ல பலர் சுபமுகூர்த்தம் பார்த்து கொண்டுள்ளனர். டிடிவி தினகரனால் மக்களுக்கு ஒரு நன்மையும் இல்லை. அருணா ஜெகதீசன் ஆணையம் போட்டது ஏன்? காவல்துறை கையில் வைத்திருக்கும் முதல்வருக்கு தனது காவல்துறை மீது நம்பிக்கை இல்லையா? விஜய் மீது ஏன் கருணை என திருமாவளவன் பேசியது குறித்த கேள்விக்கு, திருமாவளவன் கேட்டது நியாயமான கேள்வியா, நியாயமில்லாத கேள்வியா என முதல்வரிடம்தான் கேட்க வேண்டும். அண்ணாமலை, ஓ பி எஸ், டிடிவியோடு பேசுவதை அதிமுக எப்படி பார்க்கிறது என்ற கேள்விக்கு, அண்ணாமலை எங்களோடும் பேசிக் கொண்டு தான் உள்ளார். எல்லா கணக்கும் சரியாக வரும், கூட்டி கழித்து பாருங்கள். இ பி எஸ் கூட்டத்தில் தவெக கொடிகள் பறப்பது குறித்த கேள்விக்கு, தொண்டர்களின் மனநிலை மக்களின் மனநிலையாகத்தான் தவெக கொடி அதிமுக கூட்டத்தில் பறக்கிறதை பார்க்கிறோம். இந்தியாவிற்கு வழிகாட்டுவேன் என முதல்வர் பேசியது குறித்த கேள்விக்கு, இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் நடைபெறாத துயரமாக நாற்பத்தோரு பேர் உயிரிழந்த சம்பவம் நடைபெற்று உள்ளது. முதலில் முதலமைச்சர் இதற்கு பதில் சொல்ல வேண்டும். பிறகு இந்தியாவிற்கு வழிகாட்டும் நிலைமை குறித்து பேசலாம். முதல்வர் ஜப்பானுக்கும் ரஷ்யாவுக்கும் ஐக்கிய நாடுகளுக்கும் கூட வழிகாட்டட்டும். முதலில் தமிழ்நாட்டிற்கு வழியை காட்டுவாரா என்பதை பார்ப்போம். கடந்த வாரம் சனிக்கிழமை மாலை வரை நம்மோடு இருந்த நாற்பத்தொரு பேர் காவல்துறை கையில் வைத்திருக்கும் முதல்வரின் நடவடிக்கை இல்லாமல் போதிய பாதுகாப்பு கொடுக்காததால் நாற்பத்தொரு பேர் பரலோகம் சென்றுவிட்டனர். இதில் ஜப்பானுக்கும் அமெரிக்காவுக்கும் வழிகாட்டுவேன் என முதல்வர் பேசிக் கொண்டுள்ளார். முதலில் தமிழகத்துக்கு அவர் வழிகாட்டி கடமையை செய்யட்டும், பிறகு இந்தியாவிற்கு அவர் வழிகாட்டட்டும். திமுகவை வீழ்த்தும் நோக்கில் அதிமுக பாஜக கூட்டணி அமைந்துள்ளது. தொண்டர்களும் ஏற்றுக்கொண்டுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக வெல்லும் என பேசினார்.
நாயகர்களுக்கு விருது வழங்குகிற விழாவினை பிராமண சமாஜத்தின் சார்பிலும் நெல்லை பாலு அவர்களுடைய சீரிய முயற்சியில் நடைபெறுகிறது. அந்த முயற்சியில சிறப்பான விழாவில பங்கேற்று அவர்களுக்கு விருது வழங்குகிற பாக்கியத்தையும் அன்னை மீனாட்சியின் திருவருளாலே மீனாட்சி சொக்கநாதரின் அருளாட்சியோடு பெற்றிருக்கிறேன். வேற எதுவும் கேள்வி இருக்கா?
அண்ணே, இப்ப அண்ணே, இப்ப இல்ல இல்ல இந்த டிடிவி டிடிவி தினகரன் வந்து தொடர்ச்சியா என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி ஒரு நேரத்துல போய் கூட்டணி பத்தி பேசுறாரு, எடப்பாடி பழனிசாமி கூட்டணி பத்தி பேசுறாரு, பாஜக அவரோட கூட்டணி பேசுறாங்க, இதெல்லாம் நல்லா இருக்கா, நரித்தனமா இல்லையா அப்படின்லாம் கூட பேசுறாரு.
நன்றி, வணக்கம்.
இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது இது குறித்து நான் ஏற்கனவே காலையில விளக்கமா சொல்லியிருக்கேன், இருந்தாலும் நீங்க கேட்கறதுனால சொல்றேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுடைய பிறப்பும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற மாபெரும் மக்கள் இயக்கத்தினுடைய பிறப்பும், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய குடும்ப பாசம், அதாவது குடும்ப வாரிசு அரசியல், மன்னராட்சி, அதற்கு முடிவுரை எழுதுவதற்காகத்தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொடக்க உரையை நம்முடைய புரட்சித் தலைவர் மன்னாதி மன்னன் மக்கள் திலகம் அவர்கள் உருவாக்கினார். அவர் உருவாக்குகிற போது நடிகன் நாடாள முடியுமா என்று கேட்டார்கள். நாடாளுவது மட்டுமல்ல, மனதினுடைய மக்கள் இதயங்களிலே குடிகொண்டிருக்க முடியும் என்பதை குடியிருந்த கோயிலாக புரட்சித் தலைவர் நிரூபித்து காட்டினார். அவர் மறைவுக்கு பிறகு புரட்சித் தலைவர் இதய தெய்வம் அம்மா அவர்கள் ஒரு பெண் நாடாள முடியுமா என்று கேட்டவர்களுக்கு மத்தியிலே உலக சரித்திரத்தில் இடம்பெறுகிற வகையிலே உலக பெண் தலைவர்களுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த அரசியல் தலைவர்களுக்கும் எடுத்துக்காட்டாக புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் ஆண்டு மக்கள் மனதிலே இடம் பிடித்து தன்னை அர்ப்பணித்தார்கள் தமிழ்நாட்டு மக்களுக்காக. ஒரு தொண்டன் நாடாள முடியுமா என்று கேட்கிற போது அம்மாவினுடைய தூய தொண்டனாக, புரட்சித் தலைவருடைய தூய தொண்டனாக புரட்சித் தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் நான்கரை ஆண்டு காலம் நாடாண்டு மக்கள் இதயங்களிலே ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் article one sixty two constitution of இந்தியாவில் எந்த முதலமைச்சரும் கையாளாகாத எழுபத்தி ஏழு ஆண்டு சுதந்திர இந்தியாவில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக புரட்சித் தலைவர் ஐயா எடப்பாடியார் அவருடைய ஆளுமை. இது போன்று பதினோரு மருத்துவக் கல்லூரி, குடிமராமத்து திட்டம், ரெண்டாயிரம் அம்மா மெடிக்கல், என்னால் பட்டியலிட்டு சொல்ல முடியும். இந்த கூட்டணிக்கு அழைக்கிறாருன்னு இவர்கிட்ட போய் யார் சொன்னா? ஒரு ஒரு துன்பத்துல ஒரு துயர சம்பவம் நிகழ்ந்து விட்டது. அதிலே ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு பார்வை, ஒவ்வொருக்கும் ஒரு கருத்து இருக்கிறது. ஜனநாயக நாட்டிலே கருத்து சொல்வதற்கு எல்லோருக்கும் உரிமை இருக்கிறது. இவர் கருத்து கந்தசாமி வந்து தன்னுடைய இருப்பை வந்து காட்டிக்கொள்வதற்காக தஞ்சாவூர்ல இருந்துகிட்டு ஒரு வந்து கருத்து சொல்லியிருக்கிறாரு. அதுலயும் வந்து ஒரு இயக்கம் துவங்குவது எதற்காக? மக்களுக்கு சேவை செய்வதற்காக, மக்களுக்கு தொண்டாற்றுவதற்காக. அது குறித்து ஏதாவது திட்டங்களை சொல்வாருன்னு பார்த்தா இவர் வந்து எப்போ பார்த்தாலும் எடப்பாடியை திட்டுறதே வந்து வேலையா வச்சுக்கிட்டு இருந்தாருன்னா இதுக்கு எதுக்கு கட்சி?
இப்போ அம்மாவனுடைய திருவுருவப்படத்தை கொடியில வச்சிருக்கிறாரு. ஆனால் அம்மாவுடைய சாவுக்கே காரணமாக இருந்த திமுக எத்தனை அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு பொய் வழக்கு போட்டாங்க. அந்த அரசையும் முதலமைச்சரையும் ஆஹ் பாராட்டுனது புகழ் பத்திரம் வாசிக்கிறவரு எப்படி அண்ணா திமுக கொடுத்து கருத்து சொல்ல முடியும்? அப்பயே அந்த தகுதியும் அந்த அருகதையும் வந்து இழந்துட்டாங்கல்ல. எப்போ வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை பாராட்டணும், புகழணும், அதன் மூலியமா என்ன பிரதிபலன் அடையணும்னு நமக்கு தெரியாது, ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். ஆனா அது சொன்னதுக்கு பிறகு நீங்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பத்தி நாங்க எடப்பாடியார் வந்து யாரு கூட கூட்டணி சேர்ந்தா உங்களுக்கே கவலை, உங்களுக்கே வருத்தம். பாரதிய ஜனதா கட்சி யாரோட கூட்டணி சேர்ந்தா உங்களுக்கே வருத்தம், உங்களுக்கு ஏன் கவலை? நீங்க தான் வெளியே போறேன்னு போயிட்டீங்க. அதுக்கப்புறம் கருத்து கந்தசாமியா நீங்க கண்ணை மூடிக்கிட்டு கருத்து சொல்றதுனால தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட என்ன வந்து உங்களை நம்பி வந்த தொண்டர்களுடைய நிலையே கேள்விக்குறியா இருக்குது. நீங்க கட்சி ஆரம்பிக்கும் போது எத்தனை பேர் உங்களோட இருந்தாங்க? எத்தனை தளபதிகளா நீங்க வச்சிருந்தீங்க? அம்மா வளர்த்து விட்ட தளபதிகளை உங்க தளபதியா நீங்க அடையாளம் காட்டுனீங்க. செந்தில் பாலாஜில இருந்து ஆரம்பிச்சுக்கோங்க, தருமபுரி பழனியப்பன், தங்க தமிழ் செல்வன், இப்படி நீங்க தொடர்ந்து எடுத்துக்கிட்ட பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் உங்களை நம்பி தானே கையெழுத்து போட்டாங்க. அவங்களுடைய அரசியல்ல பொது வாழ்க்கையில தலையெழுத்து என்ன? எத்தனை பேர் உங்களை விட்டு நீங்க கட்சி ஆரம்பிச்சதுக்கு பிறகு வெளியே போயிருக்கிறாங்க? எத்தனை பேர் வெளியே போறதுக்கு சுப முகூர்த்தம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க? அதுல கவனம் செலுத்தி அதுல வந்து என்ன மக்களுக்கு செய்ய போறோம், தொண்டர்களுக்கு என்ன செய்ய போறோம், தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன செய்ய போறோம், எங்களுடைய அஜெண்டா என்ன, எங்களுடைய திட்டங்கள் என்ன, எங்களுக்கு நாங்க சுகாதாரமான குடிநீர் தரப்போறோம், பாதுகாப்பான மக்களுக்கு பாதுகாப்பு அரணா இருக்க போறோம். இன்னைக்கு நாட்டுடைய நிலைமை என்னன்னு தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லா தெரியும். ஆகவே இவரை நம்பி வந்தவங்களே நட்டாற்றுல இருக்கிறாங்க. இவர் காலையில எந்திரிச்சு நாங்க வந்து அதை செஞ்சிருவோம் இதை செஞ்சிருவோம்னு டெய்லி ஒரு பேட்டியை கொடுத்துக்கிட்டு இது என்ன உங்களுக்கு பலன் கிடைக்க போகுது, மக்களுக்கு என்ன நன்மை ஏற்பட போகுது? ஆகவே இதெல்லாம் உங்க பேட்டினால மக்களுக்கு துளி அளவு நன்மை ஏற்பட போவதில்லை. உங்களுக்கு இருப்ப வேணா நீங்க ஊடகத்து மத்தியில வந்து உறுதி செஞ்சுக்கலாமே தவிர மக்கள் மனதில் இடம் பிடிப்பதற்கு அவர் தவறான வழியில போறாரு. ஏற்கனவே புரிஞ்சவங்க அவரை விட்டுட்டு வெளியே வந்துட்டாங்க, மக்கள் புரிஞ்சவங்க நிராகரிச்சுட்டாங்க, இனியும் புரிஞ்சுக்கிறவங்க சு சுப முகூர்த்தம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அவரை விட்டு வெளியே வர்றதுக்கு. இதுல அவருடைய நிலைமை. இதுல அவரு வீட்டே ஓட்ட விழுந்து போய் கிடக்கு. இதுல இருந்து மற்றவங்க இதுல அவங்க கூட்டணிக்கு அழைக்கிறாங்களா அழைக்கலையான்னு உங்களுக்கே கவலை. உங்க நிலை என்ன அதை மட்டும் சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
இப்ப அந்த அஸ்ரா கர்க் தலைமையில ஒரு விசாரணை குழு போட்டிருக்காங்க சார். அதெல்லாம் நியாயமா அந்த விஷயத்தை இது பண்ணுவாங்கன்னு அதிமுக நம்புதா?
நீதிமன்றம் ஒரு ஒரு மாண்புமிகு நீதியரசர் ஒரு கருத்து சொல்றாருன்னு சொன்னா அதை நம்ம வந்து இப்ப அவங்க வந்து ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்கிறாங்க. அந்த தீர்ப்பு அடிப்படையில குழு அமைச்சிருக்கிறாங்க. அதுல நியமிக்கப்பட்ட அதிகாரிகள் நியாயமான அனுபவத்தை கொண்ட ஒரு நீண்ட நெடிய நடுநிலையான ஒரு அனுபவத்தை கொண்டவர்கள் என்பது நீதியரசருடைய பார்வையில அதை அமைச்சிருக்கிறாங்க. அந்த நீதிபதியுடைய தீர்ப்பை நம்ம விவாதிக்கிறதுல என்ன இருக்கு? அதுல ஒரு விஷயம் இல்லை.
நேற்று பேசும்போது கூட எடப்பாடி அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஒழுங்கா அதை சரியா விசாரிக்கல அப்படின்னா நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல
ஏ ஒரு நபர் அவங்க சொன்னது வந்து நீங்க ஒரு நபர் கமிஷன் அமைச்சிருக்காங்கல்ல, ஏன் இவ்வளவு அவசர அவசரமா? அப்போ உங்க காவல்துறை மீது ஸ்டாலின் கையில இருக்கிற காவல்துறை மீது ஸ்டாலினுக்கே நம்பிக்கை இல்லையா என்பதுதான் கேள்வி. நீங்க ஒரு ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்குது காவல்துறையில என்ன, அப்ப நீங்க எஸ்பி மேல நடவடிக்கை எடுத்திருக்கணும். எந்த காவல்துறையின் மீது நடவடிக்கை எடுக்கல, ஆனா காவல்துறையின் மீது நம்பிக்கை இழந்தது போல ஒரு நபர் கமிஷனை நீங்க அமைக்கிறீங்க. அப்ப சிபிஐ விசாரணைக்கு போங்கன்னா அதுக்கு நீங்க அனுமதிக்க மாட்டீங்க. கள்ளக்குறிச்சி சம்பவத்துக்கு போகவே இல்லை, ஆனா அது சிபிஐக்கு நீங்களே பரிந்துரை செய்றீங்க. இங்க போறீங்க, நிலவரத்தை பாக்குறீங்க, ஆனா சிபிஐக்கு பரிந்துரை செய்ய மாட்டீங்க. உங்களுடைய நிலைப்பாடு என்னன்னு மக்களுக்கு தெளிவுபடுத்தணும். அதுதான் மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் ரொம்ப தெளிவா, ஏன் அவசரப்படுறீங்க, செந்தில் பாலாஜி ஏன் அவசரப்படுறாரு, ஏன் என்ன பண்ண போறீங்க, ஏன் பதட்டப்படுறீங்க, உண்மையே மக்களுக்கு சொல்ல வேண்டிய பொறுப்பு கடமையும் இருக்கு. அதான் சொல்றேன்.
வந்து ஆனந்த் மேலையும் இந்த சிடிஆர் நிர்மல்குமார் மேலையும் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. விஜய் மேல ஏன் வழக்கு பதிவு பண்ணல? அப்ப ஒருதலை பட்சமா தமிழக அரசு நடக்கிறான்னு திருமாவளவனே கேள்வி எழுப்புறாரு. ஆஹ் அதை எப்படி நீங்க பாக்குறீங்க? ஏன்னா அவங்க கூட்டணியில இருக்காங்க.
திருமாவளவன் திருமாவளவன் அண்ணன் கேள்வி கேட்டதுக்கு பதில் சொல்ல வேண்டியது காவல்துறையை கையில வைத்திருக்கிற மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். நீங்களும் நானும் அதுல பதில் சொல்லி ஒன்றும் ஆக போறதில்லை. அவர் கேட்ட கேள்வி நியாயமான கேள்வி, அவர் நியாயமில்லாத கேள்வியா அப்படின்னு பதில் சொல்ல வேண்டியது வந்து மாண்புமிகு முதலமைச்சரை. நீங்க அவரை கேட்க மாட்டீங்க, எல்லாத்தையும் போட்டு கேட்குறீங்க, எப்படி சொல்ல முடியும்? அது
அதாவது அதிமுக பத்தாண்டு காலம் இருந்தாங்க, கொள்கையற்ற அதிமுகனால வந்து தமிழ்நாடு அதால பாதாளத்துக்கு போயிருச்சு, நாங்க தான் மீட்டு எடுத்துட்டு வரோம்னு சொல்லி சி எம் ஸ்டாலின் சொல்றாரு.
அவர்கிட்ட அவர் குடும்பத்துல இருந்து மீட்டெடுக்கிறதுக்கு தான் புரட்சி தமிழர் எடப்பாடியார் எழுச்சி பயணம் போய் நூத்தி அறுபத்தி ரெண்டு தொகுதி போயிருக்கிறாரு. மதுரையில பத்து தொகுதிக்கு நீங்களே எல்லா தொகுதிக்கும் வந்தீங்க. திமுக மீது, முதலமைச்சர் மீது எவ்வளவு மக்கள் வந்து அன்பா பாசமா கோபமா இருக்கிறாங்களான்னு நீங்களே நேரடியா பார்த்தீங்க. ஆகவே இன்றைக்கு திமுக கட்சி பேரறிஞர் பெருந்தகை அண்ணா இது போல கொட்டுகிற மலையில துவங்கிய திமுக கருணாநிதி அவர்களுடைய குடும்ப கட்சியாக மாறி போச்சு. ரொம்ப நாள் ஆச்சு.
இப்போ தமிழ்நாடும் கருணாநிதியினுடைய குடும்ப சொத்தாக்குவதற்காகத்தான் அவர்கள் இன்றைக்கு விளம்பர வெளிச்சத்திலே ஆட்சி அதிகாரத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். அதை தடுத்து நிறுத்தி மக்களாட்சியை மலர செய்வதற்காகவும் தமிழ்நாட்டு மக்களை கருணாநிதியினுடைய குடும்ப ஆதிக்கத்திலிருந்து மீட்டெடுக்கவும் இருவரும் தெய்வங்களான புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மா அவருடைய மறுவடிவமாக அவர்கள் காட்டிய வழியிலே புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவருடைய எழுச்சி பயணம் நடந்து கொண்டு இருக்கு.
இந்தியாவுக்கே வழிகாட்டியாக செயல்படுற அளவுக்கு நாங்க நிலையான கோட்பாடுகளை வகுத்து நாங்க சீர்படுத்தி வருகிறோம் அப்படிங்கிற மாதிரி சிஎம்.
இந்தியாவிலே எங்கு நடக்கல, நாற்பத்தி ஓரு பேர் செத்து போயிட்டாங்க. ஒரு பொதுக்கூட்டத்துல இந்தியாவில இந்த எழுபத்தி ஏழு ஆண்டுகள்ல எந்த மாநிலத்திலும் எந்த முதலமைச்சர் இருக்கிற போது இது மாதிரி ஒரு துயர சம்பவம் நடந்ததே இல்லை. முதல்ல அதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க, அப்புறம் இவர் இந்தியாவுக்கு வழிகாட்டுறது இருக்கட்டும். முதல்ல இந்த தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சரா தமிழ்நாட்டுக்கு செய்ய வேண்டிய கடமையிலிருந்து தவறிட்டாரு, அதனாலதான் இந்த நம்மளுடைய நான் சகோதரர்கள் நாற்பத்தோரு உயிரை இழந்துட்டோம் அப்படின்றதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்களுடைய நிலை. ஆகவே இந்த துயர சம்பவத்திலிருந்து இன்னும் மீண்டு வரல. ஜப்பானுக்கு கூட அவர் வழிகாட்டட்டும், ரஷ்யாவுக்கு கூட அவர் வழிகாட்டுகிற அளவுல இருக்கட்டும், இல்லை ஐக்கிய நாட்டு சபைக்கு கூட அவர் வழிகாட்டட்டும். முதல்ல தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக இருந்து அவர் செய்ய வேண்டிய கடமையை செஞ்சுட்டாரா இல்லையா? நான் ஜப்பானை பார்த்தீங்களா, அமெரிக்காவை பார்த்தீர்களா, கொரியாவை பார்த்தீர்களா, ஆப்பிரிக்காவை பார்த்தீர்களா, சவுத் ஆப்பிரிக்கா பார்த்தீர்களா, என்னென்ன பார்த்தீர்களா பார்த்தீர்களா முதல்ல தமிழ்நாட்டை பார்த்தீர்களா? நாற்பத்தி ஓரு பேர் சனிக்கிழமை மூ ஆறு அஞ்சு மணி வரைக்கும் நம்மளோட இருந்தாங்க. காவல்துறை கையில் வைத்திருக்கிற முதலமைச்சர் உரிய பாதுகாப்பு ஏற்பாடு செய்யாதனாலதான் இந்த நாற்பத்தோரு பேர் போயிட்டாங்க. எங்க போயிட்டாங்க? பரலோகத்துக்கு போயிட்டாங்க. இதுக்கு வழி என்னன்னு சொல்லுப்பான்னா, இவர் ஜப்பானுக்கு வழிகாட்டுற, ரஷ்யாவுக்கு வழிகாட்டுற, இந்தியாவுக்கு வழிகாட்டுற, முதல்ல தமிழ்நாட்டுக்கு வழிகாட்ட சொல்லுங்க.
சார் நயினார் நா- சார் நயினார் நாகேந்திரன் வந்து
சார், அந்த நாற்பத்தோரு பேர் உயிரிழந்தது தொடர்பா சமூக வலைதளங்களை யாராச்சும் கருத்து பதிவிட்டு அவங்களை கைது பண்றாங்க, செய்தி வெளியிட்டா அதை வந்துட்டு முடக்குறாங்க. இந்த மாதிரிலாம் வந்து அரசு வந்து நடக்குது.
உண்மை சுடத்தான் செய்யும்.
சார் நயினார் நாகேந்திரன் உங்களோட எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஆனா அண்ணாமலை வந்து டிடி விட்டையும் ஓசி
அவர் எங்களோட பேசிட்டு தான் இருக்காரு. அதெல்லாம் உங்களை வெளியே சொல்ல முடியாது.
இல்ல இல்ல அவர் தனியா பேசுறாரு, நேர்ல பேச
எங்களோட தனியா பேசிட்டு
எடப்பாடியார் பயணத்துல
இல்ல அது உங்களுக்கு சரியா வருதாங்க சார்?
நான் தனியா பேசிட்டு
அந்த டீலிங் உங்களுக்கு சார் அந்த இது
எல்லாரும் சரியா இருக்கும். கூட்டி கழிச்சு பாருங்க, கணக்கு சரியா இருக்கும்.
சார் எடப்பாடி பழனிசாமி அவர்களோட பயணம்.
திமுகவை வீழ்த்துவதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுச்செயலாளர் புரட்சித் தலைவர் எடப்பாடி தலைமையிலான என்டிஏ கூட்டணி வெற்றி கூட்டணியாக நமக்கு அமையும். தமிழ்நாட்டு மக்கள் அதை வெற்றி அடைவாங்க.
சார் நான் ஏன் கேக்குறேன்னா, எடப்பாடி பழனிசாமி தவிர எந்த சாமியா இருந்தாலும் ஏத்துக்கிறோம் டிடி பேசுறாரு, அவரோட அண்ணாமலை பேசுறாரு, அவர் பாஜகவோட அதிகாரப்பூர்வ நபர் இல்ல, அதனால கேக்குறேன்.
யாரு? அதாவது உங்களுக்கு ஏன் கவலை? அவர் அதிகாரப்பூர்வமா அதிகாரப்பூர்வம் இல்லையா? அவருக்கு பதவி இருக்கா பதவி இல்லையா? அவர் பேச்ச கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? அமித்ஷாஜி மாண்புமிகு உள்துறையுடைய அமைச்சர், எதற்கு? இந்திய நாட்டினுடைய உள்துறை அமைச்சர். ஓகேவா? இப்ப இந்தியா முழுவதும் மாண்புமிகு பாரத பிரதமர் அவருடைய எண்ணங்களை செயல் வடிவமாக்கக்கூடிய பொறுப்பையும் கடமையும் தன்மேல் கொண்டு அனைத்து மாநிலங்களுக்கும் நேரடியாக சென்று வெற்றி வியூகம் வகுத்து அங்கே வெற்றியை உறுதி செய்கிறார்கள். அந்த அடிப்படையிலே தமிழ்நாட்டிலே புரட்சி தமிழர் எடப்பாடியுடைய தலைமையிலே தான் முதலமைச்சராக புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களை முன்மொழிந்து வழிமொழிந்து அவருடைய இல்லத்திற்கே வந்து அந்த ஒப்பந்தத்தை இன்னும் வலிமைப்படுத்துவதும் அந்த பேச்சுவார்த்தைக்கு இரு தொண்டர்களுடைய மனமுற்ற அந்த எண்ணங்களை மனநிலை ஒற்று எல்லோரும் இணைந்து களத்திலே நின்று திமுக என்கிற குடும்ப கட்சி குடும்ப ஆதிக்கத்திலிருந்து தமிழ்நாட்டை மீட்டெடுத்து மன்னராட்சியை வீழ்த்தி மக்களாட்சியை மலர செய்வதற்கு அந்த உறவுகள் என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவைப்படுகிற உறவு. அதனாலே நடுக்கம் கொண்டிருக்கிற ஸ்டாலின் அவர்கள் தரந்தாழ்ந்து நாளாந்தர ஒரு பேச்சாளரை போல ராமநாதபுரத்துல அவர் விமர்சனத்தை போயிருக்கிறார் என்றால் நான் ஸ்டாலினுக்கு நடுக்கம் ஆரம்பித்திருக்கிறது. அந்த குளிர் ஜுரம் எந்த வகையிலே அவர் அதிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள போறார் என்பது தமிழ்நாட்டு மக்களுடைய தீர்ப்பிலே அமைந்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.
இபிஎஸ் கூட்டத்துல வந்து டிவிகே கொடியெல்லாம் வர்றாங்க, போஸ்டர்லாம் வந்து எடப்பாடிக்கு ஆதரவா அடிக்கிறாங்க.
தொண்டர்களுடைய எண்ணங்கள், தொண்டர்களுடைய மனநிலை, தமிழ்நாட்டு மக்களுடைய மனநிலையுடைய பிரதிபலிப்பு தான் அந்த காட்சிகளாக நமக்கு புரிகிறது. நன்றி, வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டு போங்க. பால் உங்களுக்காக நல்லா சாப்பாடு ரெடி பண்ணி.